ஆதமுடைய மகனே, இன்னக மா தஅவுதனி வரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி. ஆதமுடைய மகனே, நீ என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் உன் பாவத்தை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, வானத்தின் முகடை உன் பாவங்கள் தொட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்திலே மன்னிப்பை தேடினால் அந்த பாவங்களை நான் மன்னிப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். ஆதமுடைய மகனே, மறுமையில் நீ வரும் பொழுது பிகுராபில் அர்தி ஹத்தாயா, உலகம் முழுவதும் பாவங்களை சுமந்து வருகிறாய், அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் அளவு பாவங்களுக்கு மன்னிப்பை தருகிறேன். ஷிர்க்.
ஹலீலுல்லாஹ். அல்லாஹ் இப்ராஹீமை எப்படி ஹலீலாக தேர்ந்தெடுத்தானோ அது போன்று என்னையும் அல்லாஹ் ஹலீலாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நாளை மறுமையில் அவருடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அபு ஹுரைரா கூறுவதாக, தன்னுடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள். அவருடைய முகம் கருமையாக இருள் சூழ்ந்ததாக இருக்கும். ஏன்? அவர் பாவி, அவர் குற்றவாளி, அவர் குற்றத்தை செய்தவர். எந்த குற்றம்? ஷிர்கை செய்தவர். ஷிர்க் இருளால் சூழப்படும் அவருடைய முகம்.
உபயே, தக்வா என்றால் என்ன? உபை அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் அவர்களை பார்த்து, உமர் அவர்களை, நீங்கள் ஒரு முள்ளுள்ள இடத்தில் நடந்து சென்றிருக்கிறீர்களா? உமர் அவர்கள் சொன்னார்கள், ஆம். உபை அவர்கள் கேட்டார்கள், எப்படி நடந்து செல்வீர்கள் முள்ளுள்ள இடத்தில்? எந்த இடத்தில் முள்ளில்லையோ அந்த இடத்தில் என்னுடைய ஆடைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு அந்த இடத்தில் பார்த்து கால் வைத்து செல்லுவேன், முள் இல்லாத இடத்தில். உபை அவர்கள் சொன்னார்கள் உமரை பார்த்து, தில்க ஹிய தக்வா யா உமர், உமரே அதுதான் தக்வா. என்ன அர்த்தம்? இந்த பூமியில் நீங்கள் வாழக்கூடிய வாழ்நாட்களில் அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நிமிடத்தை கழித்தாலும் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், அதில் நீங்கள் ஆராய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அல்லது அல்லாஹ் தடுத்த காரியத்தில் இருக்கிறதா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, பாவங்களில் மிக மிக மோசமான பாவம் எது என்று கேட்டதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன்னை அல்லாஹ் படைத்திருக்கிறான், உன்னை படைத்தவன் அந்த ரப்புல் ஆலமீன், உனக்கு ரிஸ்க் தருகிறவன் அந்த ரப்புல் ஆலமீன். அப்படி இருக்கிற போது அவனுக்கு நிகராக அவனுடைய ஒரு படைப்பை கொண்டு வந்து நீ நிறுத்துவது இருக்கிறதே, அதுதான் மிக மகத்தான பயங்கரமான பாவம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க்கை அடையாளப்படுத்துகிறார்கள்.
ஷிர்க பயந்துக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதுல, தாயத்துக்கு ராசி பலன் பார்க்கிறது, பஞ்சாக்கிறது, நல்ல காலம் கெட்ட காலம் எல்லாம் ஷிர்க். ஷிர்க்கு செஞ்சிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு, எல்லா அமலும் பாழா போகுது. ரொம்ப திமிரா இருக்கு, தென்னாவட்டா இருக்கு. நம்ம எல்லாம் பக்கா மூமின்னு சொல்லிட்டு போனாதான் தெரியும். உங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்கிறாரு எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு, அல்லாஹ்வுடைய அருளால நல்லா இருக்குன்னு சொல்லணும். உங்க புண்ணியத்தால உங்க துவாவால நல்லா இருக்குன்னு சொன்னா அதுவும் ஷிர்க்கு, முடிஞ்சு கதை. இன்னைக்கு பாருங்க ஷிர்க்கு எவ்வளவு பரவலாக இருக்கிறது என்பதாக. ஷிர்க்க படிக்கணுங்க. ஷிர்க்குனா என்ன, ஈமான்னா என்ன, எது எது ஷிர்க்கு, எது எது ஈமானு, எங்க ஈமான் டேமேஜ் ஆகும், எதெல்லாம் ஈமான டேமேஜ் ஆக்கும், அதெல்லாம் படிக்கணும்.